குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காலம் அறிந்து பிரித்து எழுதணும்.
வணக்கம் குழந்தைகளா.
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதுதான் மூன்று காலங்கள். இறந்த காலம்னா முடிந்த காலம், முடிஞ்சு போச்சு அந்த காலம். நிகழ்காலம்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. எதிர்காலம்னா இனிமேட்டு நடக்க போகிறது, அதான் எதிர்காலம். மூன்று காலங்கள்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து பிரித்து எழுதணும். முதல் வார்த்தை என்னது? சிரித்தான்.
சிரித்தான்.
என்ன காலம்? இறந்த காலம்.
இறந்த காலம்.
அவன் சிரித்து முடிச்சுட்டான், சிரித்தான் அவன். நான் ஒரு ஜோக் அடித்தேன், அவன் வந்து சிரித்தான் அப்படின்றோம்ல, அது. ரெண்டாவது வார்த்தை வருகின்றாள். அவ வாரா, வந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு என்னது? நிகழ்காலம். வருவாள் அப்படின்னா எதிர்காலம்.
எதிர்காலம்.
அவள் வருவா, இனிமேட்டு வருவா, ஸ்கூலுக்கு போயிருக்கா, இனிமேட்டு வருவா அப்படின்றது எதிர்காலம். படிக்கின்றான், அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். படிக்கிறானா இப்போ ப்ரெசன்ட் டென்ஸை சொல்கிறது,
இப்ப நடக்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ்.
இப்போ நடக்கிறதா சொல்கிறது.
இப்ப நடக்கிறது.
ஓடினான். ஓடினான்னா இறந்த காலம்.
ஓடிட்டே இருக்கு.
அப்போ அவன் சண்டை போட்டுட்டு ஓடிட்டான், வேகமாக ஓடிட்டான். திறப்பாள் எதிர்காலம். திறப்பாள்னா இனிமேட்டு கதவை அவ வந்து திறப்பா, எதிர்பார்த்து நிற்கிறது, எதிர்காலம். விதைத்தான் இறந்த காலம். அவன் அன்னைக்கு செடி விதைச்சனால தான் இன்னைக்கு மரமாக வளர்ந்துருக்கு, விதைத்தான். குளிக்கின்றான், அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான், நிகழ்காலம்.
குளிக்கின்றான், குளிச்சிட்டு இருக்கான். நகர்காலம்.
சிரிப்பாள், இந்த காமெடி நீ சொன்னேன்னா அவ கண்டிப்பா சிரிப்பா அப்படின்றது எதிர்காலம்.
சீப்பால். காமெடி சொல்லி கண்டிப்பா சொல்லி. எதிர்காலம்.
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.